ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, திரும்பவும் வந்து நைட்டி கலெக்ஷன் வந்து வந்திருக்கு. கலர்லாம் பாருங்க. இங்கே வா சுபா, கிட்ட வா. வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கால் போகாது. இது வந்து க்ரீன் கலர் பாருங்க, வயலட் கலர், இது வெந்தய கலர் காம்பினேஷனில் வந்திருக்குது. இதெல்லாம் இப்போ வந்து புது கலர். இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இது நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு பீஸ் தான் இருந்துச்சு போயிடுச்சு. இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க போன டைமு. பாருங்க, இந்த ரெட் கலர்லாம் சூப்பராக இருக்கும். இது காப்பி கலர் மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க பாருங்க. நான் இப்போ போட்டிருக்கிற இந்த நைட்டி வந்து நிறைய பேர் அக்கா நல்லா இருக்குது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இதோ இதனோட பிராண்டே தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நைட்டி ஃபுல்லாமே இதனோட பிராண்டு தான். பயப்படாதீங்க, வேற மட்டமான நைட்டியெல்லாம் கிடையாது. துளி கூட சாயம் போகாது. நிறைய பேர் நான் முன்னாடி நைட்டி போட்டிருக்கும் போது அக்கா எங்கே வாங்குவீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதே நான் வாங்குற இடத்துலயே தான் இருந்து வாங்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். சாயம் போகவே போகாது. காட்டன் நைட்டி தான். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் வீடியோலேயே என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா கூட ஓகே தான். தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்மாக வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். நிறைய பீஸ் ஓப்பன் பண்ணி பண்ணி வச்சு எங்களால் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக மடிக்க முடி முடியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா அவ்வளோக்கா கசகசன்னு ஆன மாதிரி ஆயிடுது. அதனால தான் சொல்கிறேங்க. பாருங்க, இந்த ஆரஞ்சு கலர் நல்லா இருக்குது. இது ஒரு ரெட் கலர். யாருக்கு வேணுமோ தயவு செஞ்சு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறையா கலர்ஸ் இருக்குது. Rose colour, red colour, orange colour எல்லாமே இருக்குது. இது வந்து ஃப்ராக் மாடல் தான். இப்போ நான் போட்டிருக்கிற மாடல் தான். ஜிப்பு மட்டும் இருக்காது. இதில் வந்து ஜிப்பு இருக்குது, நான் போட்டிருக்கிறது அதில் ஜிப்பு இருக்காது. இதே மாதிரி நாட்டு பாக்கெட் எல்லாமே வந்துடும். அப்புறமா நார்மல் ஹேண்டு வேணும், ப பஃப் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கும் வந்து நைட்டி இருக்குது. நார்மல் ஹேண்ட் நைட்டியும் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. அதனால் யார் யாருக்கு நைட்டி வேணுமோ ஆர்டர் பண்ணலாம். மூணு நைட்டி வாங்குறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது, சரிங்களா? ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வந்து நம்ம கொடுக்குறோம். ஷிப்பிங் வந்து சார்ஜ் வாங்குறதில்ல, நைட்டியோட ரேட் மட்டும்தான். இன்னொன்று மூணு நைட்டி வாங்கினீங்கன்னா அதுலேயும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன், சரிங்களா? என்ன கலர் வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.